ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா சங்கரா மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். யார் செய்ய போகிறோன்னா எங்கள் அம்மா தான். மீன் குழம்பு மீன் வறுவல் எங்கள் அம்மா தான் செய்ய போகிறாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அப்பா தான் வாங்கிட்டு வந்தாங்க மீன். சூப்பர் மீன் இது, நல்லா ஃப்ரெஷ் மீனாக இருக்குது. இதே சேலத்துலலாம் இந்த மீன் வந்து ஆறுநூறுவா எழுநூறுவா சொல்கிறாங்க. நம்ம ஊரில் வந்து கம்மி தான், இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா ஒரு கிலோவே இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா தான். இப்போ டபுள் மடங்கு சேலத்தில் அதிகமாக இருக்குது. ஒரத்தநாடுலாம் கம்மி தான். எங்கன்னா இங்கே கடல் பக்கமாக இருக்கனால கொஞ்சம் கம்மி ரேட்டு. ஆனால் சேலத்தில் செம்ம ரேட்டாக இருக்குது. ஒரு குண்டான அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அம்மா எண்ணெய் சேர்த்துருக்காங்க. வெந்தயம் வெந்தயம் போட்டு நல்லா பொரியட்டும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சோன்னா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். குழம்பு வச்சிட்டு இருக்கும் போதே ஃபோன் பண்ணிட்டாங்க. அக்காவை பார்க்குறதுக்கு அவங்களோட சொந்தக்காரங்களாம் வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் சாப்பாடு போட்டுட்டு எங்களுக்கு மட்டும் தான் மீன் வாங்கினது. க கடைசியில் அவங்க வந்து சொல்லாமே வந்துட்டாங்க வீட்டுக்கு. ஒரு ஆறு ஏழு பேர் வந்துட்டாங்க. அதில் பாதி பேர் சாப்பிடல, ரெண்டு மூணு பேர் தான் சாப்பிட்டாங்க மீன் குழம்பு. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கட்டும். அப்புறம் அம்மா வேலை பார்க்க போயிட்டாங்க, நான் தான் கிண்டி விட்டுட்டு இருந்தேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ எங்கள் அம்மா வந்துட்டாங்க, தக்காளி சேர்த்துக்கிறாங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை ரெண்டு கொத்து சேர்த்துருக்காங்க. அம்மா இல்லை, நான் தான் வதக்கி விட்டுருந்தேன். அம்மா சின்ன சின்ன வேலையை பார்த்தாங்க. வேலை பார்க்க முடியல, அவ்வளோ வேலை. அக்காவுக்கெல்லாம் குழந்த பிறந்திருக்கா, அதனால் வேலை அதிகமாக இருந்ததுனால ஆளுக்கு ஒரு வேலை பார்த்துட்டே இருந்தோம். பார்த்து முடியலை. அந்த நிறைய வேலை இருக்கும் வீட்டில். குழந்த பிறந்தாலும் எவ்வளோ வேலை இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். வேலை செய்ய ஏகப்பட்ட வேலை இருந்துச்சு. அதெல்லாம் ஒருத்தொருத்தவங்க சின்ன சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுப்பேன் அப்போக்கப்போ. அதே எங்கள் அம்மா திட்டிகிட்டே இருக்கும், ஏன் எதுக்கு வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுத்து போடுவேன். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துருக்காங்க. மசாலா எப்பொழுதும் எங்கள் அம்மா வந்து எண்ணெயில் தான் வதக்குவாங்க. அப்போ தான் அந்த பச்சை வாசனைலாம் போய் நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மல்லித்தூள் எல்லாமே வீட்டில் அரைச்ச மசாலா தான். எப்பொழுதும் கடையிலலாம் வாங்க மாட்டோம். ஆச்சி மிளகாத்தூள் இதெல்லாம் எதுவுமே வாங்க மாட்டோம். வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள் தான். மல்லித்தூள் மிளகாத்தூள் வந்து வீட்டிலே தனியாக வாங்கி அரைச்சிக்குவோம் காய வச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள் நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். நல்லா வதங்கினப்ப புளி கரைச்சி வச்சுருக்காங்க, அதையும் சேர்த்துக்கிறாங்க.
புளித்தண்ணி சேர்த்து லைட்டாக தண்ணி சேர்த்து மூடி வச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போது தேங்காய் அரைச்சிட்டு வந்திருக்காங்க அம்மா. ஒரு மூடி தேங்காய் துருவி அரைச்சிருக்காங்க, அதையும் சேர்த்துக்கலாம். குழம்பு ரெடியாக இருக்கிறதுக்குள்ளே நான் போயிட்டேன், வீடியோ எடுக்கலை. இப்போ மீன் வறுவல் நான் தான் அதை செய்ய போகிறேன். வீட்டுக்கு அதாவது சொன்னாங்கன்னா தெரிஞ்சவங்க வந்திருக்காங்க, அவங்களோட அம்மா பேசியிருந்தனால நான் தான் மீன் வறுத்தேன். சங்கரா மீன் வந்து குழம்போட வறுவல் பண்ணால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் மீன் பத்தலை, நிறைய பேர் வந்ததுனால எல்லாம் அவங்களும் சாப்பிட்டா அப்புறம் எங்களுக்கெல்லாம் சாப்பிட்டதுக்கு பத்தலை. எப்போ டெய்லி மீன் குழம்பு தான் நாங்கள் வைப்போம். மீன் நான்வெஜ் தான் டெய்லி நான்வெஜ் தான். அக்கா குழந்த பிறந்தனால டெய்லி நான்வெஜ்ஜு தான். நாங்கள் வெள்ளி செவ்வாய் எதுவுமே பார்க்க மாட்டோம், எல்லாம் நான்வெஜ் தான் எங்கள் வீட்டில் செய்வாங்க. முக்கியமான ஒரு இதாக இருந்தால் தான் நாங்கள் செய்ய மாட்டோம், மற்றபடி நான்வெஜ் தான். எங்கள் அப்பா நான்வெஜ் இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க. மீன் நல்லா வெந்துட்டுருக்கு. சூப்பரான சங்கரா மீன் வறுவல் ரெடி. இங்கே நாகப்பட்டினம் பக்கமாக இருக்கனால மீன்லாம் ஃப்ரெஷ் மீன் தான் நல்லா கிடைக்கும். நீங்களும் இந்த மாதிரி மீன் கிடைச்சா கண்டிப்பாக மறக்காமல் வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும் சங்கரா மீன். குழம்புல மாங்காய் மீன் எல்லாம் போட்டிருக்கோம். குழ மீன் குழம்பு வச்சாலே மாங்காய் போடாமல் இருக்கிறதே இல்லை, எல்லா குழம்புலையும் நாங்கள் மாங்காய் போடுவோம். இப்போ இலையை போட்டு சாப்பாடை போட்டு சாப்பிட வேண்டியதுதான். வந்தவங்களுக்கு இலை அறுத்தோம். சரி, அதில் மீதி இலை இருந்ததுனால நானே அந்த இலையில போட்டு சாப்பிட்டேன். குழம்பு வேறு லெவலில் சூப்பராக இருந்துச்சு. நீங்களே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மட்டும் அடுத்த வீடியோ பார்க்கலாம். Okay, bye.